தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஞானசேகரன் வழக்குல மடைமாற்றம் செய்யப்படுறாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஏன்னா இப்ப ரெண்டு நாளா பாருங்க, யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வியை எல்லாரும் மறந்துட்டு அவனுக்கு மூன்றரை ஏக்கர்ல பண்ணை வீடு இருந்துச்சு, அவன்கிட்ட அஞ்சு கார் இருந்துச்சு, அவன் ஏறி குதிக்கிற வீடியோவை பாருங்க அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமா நம்மளை திசை திருப்பது மட்டும் தெரியுது. யார் அந்த சார் அப்படிங்கிறத விட்டு நகட்டி வர்ற மாதிரி தெரியுது. இருந்தாலும் தேசிய மகளிர் ஆணையம் அதை விடாதுன்னு தான் நமக்கு புரிய வருது. தேசிய மகளிர் ஆணையம் ஒரு மிகப்பெரிய நீண்ட அறிக்கையை பிரதமருடைய அலுவலகத்தில் கொடுத்ததாக செய்திகள், அதுல பல தகவல்கள் நிரூபிக்கப்படக்கூடியதாக இருக்கிறதாகவும் தகவல். இப்ப தமிழ்நாடு அரசு முந்திக் கொள்கிறதா தேசிய மகளிர் ஆணையம் முந்திக் கொள்ள போதான்னு தெரியல. கிட்டத்தட்ட நீதியை நோக்கிய பயணமாக இது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். ஒரு வாரத்திற்கு மேலாக நடந்து கொண்டிருக்கிற விசாரணை, பல்வேறு கட்ட போராட்டங்கள், பல்வேறு அரசியல் கட்சிகள், குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய ஆர்ப்பாட்டத்திற்கும் தடை விதித்து அதை தடையை மீறி பல்கலைக்கழக மாணவிக்கு ஆதரவாக குரல் கொடுக்க வந்த, சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும் என வலியுறுத்த வந்த அனைவரையும் கைது செய்தது. அண்ணன் சீமான் உட்பட பலரும் கைது செய்யப்பட்டார்கள். அதுபோல பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களும் கைது செய்யப்படுகிறார்கள். இதற்கு மேலாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த போராட்டத்திற்கும் நீதிமன்றம் தடை விதிக்கிறது. நீதிமன்றம் தடை விதித்தது மட்டுமல்லாமல் மதிப்பிற்குரிய நீதிபதி வேலுமனகர் அவர்கள் ஒரு நான்கு விடயங்களை சொல்றாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படும் அப்படின்னு நீங்க எல்லாரும் ஒவ்வொருத்தரும் நெஞ்சில கை வச்சு சொல்லிக்கோங்க அப்படின்னு. ஐயா, அதை நாங்க வந்து நெஞ்சில கை வச்சு சொல்லணும்னு அல்ல, பொம்பளை பிள்ளைய பெற்ற எல்லா பேருக்குமே அது பாதுகாப்பு வழங்கப்படும் அப்படிங்கிறத நெஞ்சில கை வச்சு சொன்ன மாதிரி தான். அதுவும் சம்பந்தப்பட்ட மாணவியினுடைய வயதுக்கு ஒப்பாக இருக்கக்கூடிய, கல்லூரியில் படிக்கக்கூடிய, அதுவும் விடுதிகளிலே தங்கி படிக்கக்கூடிய மாணவிகளை பெற்ற ஒவ்வொரு பெற்றோரும் நெஞ்சில இல்லைங்க, அவங்களுடைய சிந்தையில வச்சு சொல்றது பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படும் அப்படின்னா இது ஒரு இது ஒரு பெரிய தீர்ப்பாக நீங்கள் சொல்வது வியப்பாக இருக்கிறது. அதே போல மேற்கொண்டு என்ன சொல்றீங்க, இந்த சம்பவத்திற்கு எல்லாரும் வெட்கப்படணும். ஐயா, முதல்ல இந்த அரசு வெட்கப்படணும், சட்டத்துறை வெட்கப்படணும், நீதிமன்றங்கள் வெட்கப்படணும், காவல்துறை வெட்கப்படணும், காவல்துறை அதிகாரிகள் வெட்கப்படணும். மக்கள் இதற்காக வெட்கப்படணும்? உங்களுக்கு வாக்கு செலுத்திட்டு வெட்கப்படணுமா? நாங்க வெட்கப்பட வேண்டியது அரசு, வெட்கப்பட வேண்டியது காவல்துறை, நீதித்துறை. இருபத்தி ஆறு வழக்குகளுக்கு மேல ஒருத்தன் வச்சிருக்கிறான், அவனுக்கு இதுவரைக்கும் முண்டாசு போடாம அவனை ஊருக்குள்ள உலா விட்டது யாரு? மக்களா?
சொல்லுங்க? மக்களா இல்ல நீதிமன்றமா காவல்துறையா? யார் பொறுப்பு? யார் வெட்கப்படணும்? போலீசும் நீதிமன்றமும் கடமையை சரியாகத்தான் செய்கிறது அப்படின்னு நீதிபதி சொல்றாரு. எதற்கு இதெல்லாம்? பாமக கொடுத்த அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கேட்ட அனுமதியை மறுத்து மறுத்ததற்கு மேலாக இந்த நீதிபதி சொல்றாரு, போலீசும் கோர்ட்டும் கடமையை சரியாகத்தான் செய்கிறது. கோர்ட்டும் நீதிமன்றமும் சரியாகத்தான் செய்கிறது என்றால் எல்லாரும் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறவங்க கேனையும் கிறுக்கம் கிடையாது. முதல்ல அந்த எஃப்ஐஆர் எப்படி வெளியாச்சு, எப்படி நம்பிக்கை வரும்? எந்த விதத்துல சொல்றீங்க போலீசும் நீதிமன்றமும் சரியாகத்தான் கடமையை செய்துன்னு? எஃப்ஐஆர்ல அந்த மாணவி மீது குற்றம் இருக்கிற மாதிரி புனைக்கப்படுறீங்களே, அந்த மாணவியுடைய கன்சர்ன்ல தான் அந்த விஷயம் நடந்துச்சுன்னு அந்த எஃப்ஐஆர்ல கொண்டு வர்றீங்களே, அதையெல்லாம் மீறி நாங்க கோர்ட்டும் இந்த போலீஸும் தன் கடமையை சரியாக தான் செய்யுதுன்னு நாங்க நம்பணுமா? இதுவரைக்கும் நேரடியாக முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ யாராவது சம்பந்தப்பட்ட யாராவது அமைச்சர் பெருமக்களோ யாராவது வந்திருக்கிறாங்களா? உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவை செழியன் அங்க வந்திருக்கிறாரா? ஏன் நேரடியாக இவ்வளவு பெரிய விஷயம் இந்தியாவை உலுக்கல உலகத்தை உலுக்குது. தேசிய மகளிர் ஆணையம் இன்னைக்கு வந்து விசாரணை நடத்திட்டு போற அளவுக்கு சென்ற பிறகு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ சென்னையில இருக்கக்கூடிய கிண்டியில இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு வர முடியாது. ஆனால் கண்ணாடி பாலம் திறந்து வைப்பதற்கு நீங்கள் கன்னியாகுமரிக்கு வருவீங்க. எப்படி இருக்கு? அதுவும் அந்த கண்ணாடி பாலம் திறப்பதற்கு அன்று அதிகாலையில மா சுப்பிரமணியன் அவர்கள் திருவள்ளுவர் சிலையை சுற்றி சுற்றி நடந்து நடைபயிற்சி செய்தார். சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அரசு துறையிலிருந்து யாரும் வரல. இதையெல்லாம் தாண்டி நாங்க வந்து காவல்துறையும் சட்டத்துறையும் சரியாக கடமையை செய்து நாங்க நம்பணுமா நீதிபதி அவர்களே? ஒரு குண்டாஸ் போடல இன்னைக்கு வரைக்கும். நீங்க எப்படி நாங்க நம்புறது நீதிமன்றத்தை? எப்படி நாங்க காவல்துறை நம்புறது? இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக சென்னை மாநகரத்தினுடைய காவல்துறை ஆணையாளர் அருண் ஐபிஎஸ் அவர்கள் வந்து டபக்குன்னு ஒரு நீங்க எல்லாம் என்ன தீர்ப்பு கொடுக்கிறது? அவர் தீர்ப்பு அன்னைக்கே கொடுத்துட்டாரு. இதுல ஒருத்தர் தான் சம்பந்தப்பட்டிருக்கிறார், அந்த சார் என்று எவரும் இல்லை. போன் வந்து பிளைட் மோடில் இருந்தது, முடிச்சுட்டு போயிட்டாரு வழக்க. இப்ப தெரியுதா ஏன் எல்லா கட்சிகளும் போராட்டம் நடத்துதுன்னு? உடனே எல்லாத்தையுமே தேர்தல் நோக்கிய போற மாதிரி, எல்லாருமே அதை அரசியல் பண்ற மாதிரியே இவ்வளவு கேடுகள் நடந்திருக்குது. அந்த ஒருத்தனை தவிர இன்னைக்கு வரைக்கும் யாரோ வேற யாரோ ஒருத்தராவது வந்து கைது பண்ணப்பட்டிருக்கிறாங்களா? எப்படி நம்புறது காவல்துறையை? நீதிமன்றத்தை எப்படி நம்புறது? நீதிமன்றம் காவல்துறை கடமையை சரியா தான் செய்துன்னு சொல்றீங்களே, எப்படி நம்புறது? இன்றைக்கு வரைக்கும் யாராவது இன்னொருத்தர் ஒருத்தர் கூடுதலா ஒருத்தர் யாராவது இன்னைக்கு வரைக்கும் விசாரணை வளையத்துக்குள்ளாவது இல்லையே. சிசிடிவி வேலை செய்யல, அது எப்பயுமே வேலை செய்யாது. எங்கெல்லாம் குற்றம் நடக்குதோ அங்கெல்லாம் சிசிடிவி தன் கண்களை மூடிக்கொள்ளும். அதை விட்டுருங்க, போன் இருக்குல்ல, சரி பிளைட் மோட்ல இருந்துச்சு. அதற்கு முன்பாக அதற்கு பின்பாக யார் யாருக்கெல்லாம் பேசியிருக்காங்க, இதெல்லாம் எடுக்க தெரியாத காவல்துறையா? இதையெல்லாம் தொகுத்து எடுக்க தெரியாத காவல்துறையா?
எத்தனை மிஸ்டு கால் வந்துச்சு, எத்தனை ரிசீவ்டு கால் வந்துச்சு, எத்தனை கால் வெளியே போயிருக்கு எடுக்க முடியாதா? அவுட் கோயிங்ஸ் எவ்வளவு போயிருக்கு எடுக்க முடியாதா? பத்து நிமிஷம் ஆகாதா? அரசு எந்திரங்கள், காவல்துறை, இவ்வளவு பெரிய விஷயம், ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ள ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குது. அது இது மட்டும் இல்ல, பல்வேறு உள்ள விஷயங்கள் சம்பவங்கள் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அந்த போன் ஒண்ணு போதுமே. அந்த சம்பவத்திற்கு முன் யார் வரலாம் பேசியிருக்கிறாங்க, சம்பவத்திற்கு பின் யார் வரலாம், இன்னைக்கு வரைக்கும் ஒருவரை கூட கைது செய்யப்படலையே. அப்புறம் எப்படி நீங்க வந்து காவல்துறையும் நீதித்துறையும் கடமையை சரியாக தான் செய்து நீங்க எல்லாம் எதற்காக போராடுறீங்கன்னு கேக்குறீங்க? இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள். இன்னும் சொல்ல போனா இதே காவல்துறை அந்த அந்த பெண்ணை, அந்த மாணவியை கூட ஒரு பைத்தியக்காரி சொன்னா கூட சொல்லிடும், இந்த மாதிரிலாம் போராட்டம் நடக்கலைன்னா அதை மாண்புமிகு நீதிமன்றம் கருத்துல வைக்கணும். சம்பந்தப்பட்ட ஞானசேகரனுக்கு வந்து ஆண்மே இல்லைன்னு சொல்லலாம், அவனை சைக்கோன்னு கூட சொல்லிடலாம். இந்த இந்த ஆர்ப்பாட்டங்கள், இந்த போராட்டங்கள்லாம் இவ்வளவு உக்கிரமா நடந்துகிட்டு இருக்கும் போதே ஞானசேகரனை தாண்டி ஒருத்தர் கூட கைது செய்யப்படலையே, ஒருத்தர் கூட கைது செய்யப்படலையே. ஏன் மாநில மகளிர் ஆணையம் என்னாச்சு? மாநில மனித உரிமைகள் ஆணையம் என்னாச்சு? யாரையும் காணமே. தேசிய மகளிர் ஆணையம்ல வந்து இன்னைக்கு வந்து பார்த்துட்டு போகுது. அப்ப எப்படி நாங்கள் காவல்துறையும் நீதித்துறையும் கடமையை சரியா செய்து நீதிபதி அவர்களே சொல்றீங்களே, எப்படி மக்களுக்கு நம்பிக்கை வரும்? இதற்கு முன்னால் கடந்த காலங்களில் நடந்த வரலாறு அப்படித்தான் இருக்கிறதா? இந்த அரசும் இந்த காவல்துறையும் இந்த நீதிமன்றங்களும் சரியாக தன்னுடைய கடமையை செய்து செய்து இருக்கிறது அப்படிங்கிற வரலாறு இருக்குதா? எதை நம்பிட்டு இந்த போராட்டங்களை எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க? இன்னும் இவனை போல எத்தனை பேர் திமுக குள்ள இருக்கான்னு தெரியலையே. இன்னும் இவனை போல எத்தனை பேர் தைரியமா உள்ள இருக்கான்னு தெரியலையே. என்ன தைரியம்? நம்மளை எவனும் ஒண்ணும் செய்ய முடியாது. நாம எந்த குற்றம் செஞ்சாலும் அது கட்சிக்கு அவப்பெயர், நம்ம கூட நிக்கிறவன மாட்டி விடாது இந்த அரசு. அப்ப தைரியமா செய்யலாம், இந்த அரசே நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிற தைரியம் இன்னைக்கு திமுக ஞானசேகரன் மாதிரி இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் வந்திருக்குது. இன்னைக்கு இதையெல்லாம் தாண்டி இந்த வழக்கு விசாரணை வெளிநாடு வரைக்கும் பரவ பரவ தொடங்கி இருக்கு. இந்த விசாரணையினுடைய நீட்சி இன்றைக்கு விமானம் ஏறி வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய அளவிற்கு சீனிவாசனம் திருவேங்கடம் என்பவர் இதிலே சம்பந்தப்படுகிறார்கள். சீனிவாசன் என்பவர் ஏற்கனவே ரா ஐபினுடைய கண்காணிப்பில் இருக்கிறவர். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர் ராவினுடைய கண்காணிப்புக்குள் வந்து அவர் மீது மிகப்பெரிய விசாரணை நடந்திருக்கிறது. அவருக்கும் இந்த அண்ணா பல்கலைக்கழக இந்த சம்பவத்திற்கும் தொடர்பு ஏற்படுகிறது. ஆகவே இதற்குள் இப்பொழுது அமலாக்கத்துறையும் உள்ளே குதிக்க இருக்கிறது. எதுல? அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த இந்த மாணவிக்கு எதிரான விஷயத்துல அமலாக்கத்துறை நுழைய போகுது. இப்போ உங்களுக்கு புரியுதா? காலையில யார் வீட்டுல அமலாக்கத்துறை இன்னைக்கு காலையில சோதனைக்கு வந்துச்சு? ஏன் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய விஷயத்துக்குள்ள இடி எதற்காக உள்ள வருது?
இப்ப புரிகிறதா? கிட்டத்தட்ட குற்றவாளியை நெருங்கி கொண்டிருக்கிறது யாரு? தமிழ்நாடு காவல்துறை அல்ல. தமிழ்நாடு காவல்துறையோ முதலமைச்சரோ தமிழ்நாடு அரசோ அல்ல, தேசிய மகளிர் ஆணையம். இப்ப டெல்லியிலிருந்து பாதுகாப்பு அந்த மாணவிக்கு. எப்படிப்பட்ட பாதுகாப்பு? யாரும் அலைபேசியில மிரட்டுறாங்களா, உருட்டுறாங்களா, அந்த பெண்ணுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் வருதா என்கின்ற கண்காணிப்பில், டெல்லியினுடைய கண்காணிப்புக்கு அந்த மாணவி போயாச்சு. இனி நீங்க ஒன்றும் செய்ய முடியாது. அப்புறம் என்ன சொல்றீங்க நீதிபதி அவர்களே? விளம்பரத்திற்காக அப்படிங்கிறீங்க. இது விளம்பரமா? இது விளம்பரமா? இன்னும் சொல்ல போனால் ஒரு மாணவிக்கு நேர்ந்த கொடுமைக்கு, ஒரு பல்கலைக்கழகத்தில் நடந்த கொடுமைக்கு எல்லா மாணவ மாணவிகளும் எல்லா பல்கலைக்கழகங்களும் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கணும். ஏதோ ஒரு பல்கலைக்கழகத்தில் யாரோ ஒரு மாணவிக்கு நடந்ததாகத்தானே இன்று போய்கொண்டிருக்கிறது. அப்ப அவர்களும் எடுக்கக்கூடாது, அவர்களையும் எடுக்க விட மாட்டீங்க, அரசியல் கட்சிகளும் எடுக்கக்கூடாது. நீங்களும் எஃப்ஐஆர் வெளியிடுவீங்க. எஃப்ஐஆர் சம்பந்தப்பட்ட அந்த அந்த விஷயத்துல துன்பப்பட்ட துயரப்பட்ட அவர்களுக்கே அந்த எஃப்ஐஆர் வந்து எதிராக நீங்க திருப்புவீங்க. ஏன் நேரடியா முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ வரல அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இன்றைக்கு வரைக்கும் யார் கேட்பா? இப்படிப்பட்ட கட்சிகள் தான் கேட்பாங்க. அதிமுக காலத்துல கூட காவல்துறையில வந்து உள்ள கரவேட்டி கட்டி போக முடியாது. இன்னைக்கு குற்றம் செய்தவன், குற்றத்திற்கு உடனிருந்தவன் எல்லாரும் திமுக காரன். அதற்கு காவல்துறை, காவல்துறை கண்காணிப்பாளர் எல்லாரும் கூட நின்று அடிக்கிறீங்க. இன்னைக்கு நீதிமன்றம் மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகளை, மூன்று பெண்மணிகளை இந்த விசாரணைக்காக வைக்கிறாங்க. பெரும் மதிப்பிற்குரிய ஸ்னேகா ஐபிஎஸ், ஐமல் ஜமால், பிருந்தா ஆகிய ஐபிஎஸ் அதிகாரிகளை இன்னைக்கு போட்டிருக்கீங்க. இவங்க யாரு கீழே இருக்கிறாங்க? இவங்க ஏற்கனவே துணை ஆணையாளராக இருந்தவங்க. அப்ப இவங்க திரும்பவும் அந்த அருண் ஐபிஎஸ் கீழே தானே வர்றாங்க. அப்ப இவங்க எந்த அளவிற்கு இந்த அரசியல் தாக்கங்களை தாண்டி எப்படி இவங்க நிப்பாங்க? நிக்கணும், நிக்கணும்னு விரும்புறோம். மூன்று பேரும் பெண்ணு. நான் சொல்றேன், அது இந்த இந்த விஷயத்துல இதற்கு எதிராக இருக்கிற எல்லாருமே, நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லல, அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவிக்கு எதிராக இன்னைக்கு செயல்படுறீங்க பாருங்க, அந்த எல்லாருக்கும் நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். கண்ணை மூடிக்கிட்டு உங்க சகோதர சகோதரிகள், உங்க பிள்ளைகள் இதே போல நடந்த மாதிரி ஒரு கற்பனையை செய்து பார்த்துக் கொள்ளுங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த மாணவிக்கு நேர்ந்தது உங்கள் பிள்ளைகளுக்கு நடந்திருந்தால் இப்படித்தான் செய்வீங்களான்னு உங்க மனசாட்சியை தொட்டு கேளுங்க. அதுபோலதான் இன்று எஸ்ஐடி என்கின்ற ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், சிறப்பு புலனாய்வு முகமைக்கு அந்த மூன்று ஐபிஎஸ் பெண் அதிகாரிகள்கிட்டையும் நான் இதே கேள்விதான் வைக்கிறேன். உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு நடந்தது போல இந்த விசாரணையை செய்யுங்கள். எந்த அரசியல் தாக்கங்களுக்கும், எந்த அரசு அதிகாரிகளுடைய உள்நோக்கத்திற்கும், எந்த விதமான நிர்பந்தங்களுக்கும் நீங்கள் ஆளாகாமல் நீங்கள் செய்யக்கூடிய இந்த செயல் என்பது இந்த சமூகத்தில் எதிர்கால பெண்மணிகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய சுதந்திரமாக அது இருக்கும், அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பாக இருக்கும்.
நீங்கள் ஒன்றே ஒன்றுக்காக மட்டும் இந்த மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளும் ஒன்றுக்காக நிற்க வேண்டும். எவ்வளவு துணிவு இருந்தால் அந்த மாணவியும் அந்த மாணவியின் பெற்றோரும் இதை வெளியே கொண்டு வந்திருப்பாங்க. அந்த துணிச்சலுக்காகவாது நீங்கள் அந்த பெண்ணோடு, நீங்க ஒரு பெண்ணாக நிற்கணும். அந்த பெண் சொல்லியிருக்கிறாங்க, அந்த மாணவி, நானே இறுதியாக இருக்கணும் தான் அந்த விஷயத்துக்குள்ள வந்திருக்கிறேன். தேசிய மகளிர் ஆணையத்தில் அவங்க கொடுத்த அறிக்கையில நானே இறுதியாக இருக்கணும். எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? இதற்கு முன்னால் இந்த மாணவி போலவே எத்தனையோ மாணவிகள் ஞானசேகரனுடைய வளையத்திற்குள் சிக்கி அவன் பிளாக்மெயிலினால் சித்திரவதைப்பட்டுக் கொண்டிருக்கிற அத்தனை மாணவிகளுக்கு உண்மையாகவே இருக்கிறாங்க. எக்கச்சக்கமான பேர் இருக்கிறாங்க. இவன் ஒரு சீரியல் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க, தொடர் மாதிரி பண்ணியிருக்கிறான். அந்த மாணவிகளுக்கும் சேர்த்து விடுதலையை வாங்கி கொடுத்திருக்கிற இந்த மாணவிக்கு சமர்க்களத்தின் ராயல் சல்யூட். இந்த துணிச்சல் ஒவ்வொரு பெண்ணுக்கும் வர வேண்டும், ஒவ்வொரு குழந்தைக்கும் வர வேண்டும். அரசை நம்பியோ நீதிமன்றங்களை நம்பியோ நாம் இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட வீரமும் தைரியமும் உளவியல் ரீதியான ஒரு உறுதியும் என்றைக்கு வருகிறதோ அன்றைக்கு தான் ஞானசேகரன் மாதிரி ஆட்கள் எல்லாம் தரைமட்டமாக்கப்படுவார்கள். எது எப்படியோ சட்டம் தன் கடமையை செய்யும் என்ற நம்பிக்கையில் உங்களைப் போல நான். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம் சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.